See ya, never go my way, and I will someday.
Hi friends, welcome to Sheela's 5 Stars Kitchen. இன்றைக்கி நம்ம கிச்சனில் என்ன பார்க்க போகிறோம்னா பூண்டு மிளகு குழம்பு பார்க்க போகிறோம். இது கிட்டத்தட்ட ஒரு மருந்து குழம்பு மாதிரி. இந்த உடம்பு சரியில்லை அப்படின்னாக்கா ஜுரம் சளியெல்லாம் பிடிச்சிருந்துச்சுனாக்கா நம்ம நிறைய எஃபெக்டான மாத்திரைகளை சாப்பிட்ருப்போம். இப்போ நம்ம நாக்கெல்லாம் தடிச்சு போயிருக்கோம். நம்மளுக்கு எந்த டேஸ்ட்டுமே தெரியாது, வயிறும் பசிக்கவே பசிக்காது. கொஞ்சம் சாப்பிட்டாலே வயிறு ஃபுல்லாக இருக்கிற மாதிரி இருக்கும். அந்த அளவுக்கு வயிறு கெட்டு போயிருக்கும். இந்த மாதிரி இந்த குழம்பு வச்சு சாப்பிட்டிங்கன்னா உங்களுக்கு வந்து வயிறு ஃப்ரீ ஆகிடும், வாயுவெல்லாம் சரி பண்ணி விட்டுரும், திரும்ப பசி எடுக்க ஆரம்பிக்கும். நார்மல் லைஃப்க்கு நம்ம வர்றதுக்கு இது ஹெல்ப் பண்ணும். இந்த மிளகு சீரகம் அதனால தான் நான் நிறைய எடுத்து வச்சுருக்கேன். பார்த்தீங்கன்னாலே தெரியும், இது ஒரு 3 ஸ்பூன் கிட்ட எடுத்து வச்சுருக்கேன். சீரகமும் நான் 3 ஸ்பூன் எடுத்து வச்சுருக்கேன். பெருங்காயமும் நம்ம நிறைய போட போகிறோம். பூண்டு, இதுக்கு தக்காளிலாம் தேவையில்லை, வேறு எந்த காய்கறியுமே நம்ம போட போகிறது கிடையாது. இதுதான் போட்டு நம்ம இந்த மருந்து குழம்பை ரெடி பண்ண போகிறோம். இதில் சூடான சாதத்தில் இதை ஒரு கரண்டி போட்டு கொஞ்சமாக நல்லெண்ணெய் ஊற்றி பிசைஞ்சு சாப்பிட்டிங்கனாலே வயிறு அப்செட் ஆனவங்களுக்கு சரியாயிடும், நல்லா பசி எடுக்க ஆரம்பிச்சிடும். இதை எப்படி செய்யலான்னு வாங்க பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க, கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் அழுத்திக்கோங்க. Thank you. பூண்டு மிளகு குழம்பு செய்கிறதுக்கு ஒரு வானல் சூடு பண்ணியிருக்கேன். அதில் ஃபஸ்ட்டு இந்த மிளகை சேர்த்துக்கலாம். 3 ஸ்பூன் மிளகு எடுத்திருக்கேன். காரத்தை நம்ம மிளகாத்தூள் காரத்தை கம்மி பண்ணிடணும். மிளகு தான் நம்மளுக்கு காரம், அதனால தான் கொஞ்சம் அதிகமாக எடுத்திருக்கேன். இதை லேசாக வெறும் வானலில் வறுத்தாலே போதும். இதை வறுத்து நம்ம நுணுக்கி வச்சுக்கணும். இது ஃபஸ்ட்டு வறுத்ததுக்கப்புறம் தான் நம்ம சீரகத்தை போட போகிறோம். அது போட்ட உடனே வறுந்துடும். அதனால் இதை முதல்ல இது வெடிக்கட்டும். மிளகு நல்லா வெடித்து வந்துருச்சு. இந்த சமயத்தில் சீரகத்தை சேர்த்துக்கலாம். 3 ஸ்பூன் சீரகம் எடுத்திருக்கேன். சிம்மில் வச்சுக்கோங்க அடுப்பை. ஸ்டவ்வை வந்து சிம்மில் வச்சுட்டு வருங்க, இல்லைன்னா தீஞ்சு போயிடும். இது லேசாக வதக்குனாலே போதும். இது வறுத்துக்கு சீக்கிரமாக வறுத்துரும். இது பொரிஞ்சிடுச்சு, எடுத்து கொட்டிக்கலாம். இந்த வாசனை வர்ற வரைக்கும் வறுத்துடணும். மிளகு சீரகத்தை நல்லா லேசாக வறுத்து எடுத்து வச்சுருக்கேன். இதை மிக்சியில் போட்டு நம்ம நுணுக்கி கொண்டு வந்து ரெடியாக வச்சுக்கணும். குழம்புல இதை சேர்க்கறதுக்காக நம்ம ரெடி பண்ணி கொண்டு வந்து வச்சுக்கணும். ஸ்டவ்வை மீடியமில் வச்சுட்டு இந்த பூண்டை இதில் போட்டு வதக்கி எடுக்கணும்.
இது நல்லா வதக்கி எடுத்துக்கணும். ரொம்ப தீஞ்சிடக்கூடாது. அதே சமயத்தில் இது வெந்திருக்கணும். பூண்டு ஒரு 4 பூண்டு உரிச்சி சேர்த்து வச்சுருக்கேன் இதில், அதான் அதிகமாக இருக்குது. பூண்டு குழம்பு இல்லைங்களா, அதனால் கொஞ்சம் பூண்டு அதிகமாக தான் போடணும். இது காய்கறி எல்லாம் எதுவுமே போட போகிறதில்ல, பூண்டு தான் இதுக்கு மெயினாக போடுற ஒரு பொருளாக இருக்கும். உங்களுக்கு எவ்வளோ பூண்டு வேணுமோ போட்டுக்கோங்க. பூண்டு நல்லா வதங்கிடுச்சு. நீங்கள் நல்லா வெந்துருச்சான்னு செக் பண்ணிவிட்டு எடுத்துக்கோங்க. சிம்மில் வச்சு வறுத்துக்கோங்க, தீஞ்சு போயிடாமல் எடுத்துக்கோங்க. இது ஒரு பிளேட்டில் எடுத்து வச்சிடலாம். பூண்டை வதக்கி எடுத்து வச்சாச்சு. இந்த வானல்லே கொஞ்சம் எண்ணெய் இருக்குது, அது கூடவே கொஞ்சம் எண்ணெய் ஊற்றிக்கலாம். நல்லெண்ணெய் ஊற்றுறேன். நல்லெண்ணெய் ஊற்றினா தான் இந்த குழம்பு நல்லாயிருக்கும். எண்ணெய் சூடாயிருச்சு. ஒரு அரை ஸ்பூன் வெந்தயம். வெந்தயம் போட்டு தாளிச்சா தான் வாசனையாக இருக்கும். 100 கிராம் சின்ன வெங்காயம் முழுசாக உரித்து வச்சுருக்கேன். பூண்டு குழம்புக்கு முழுசு முழுசாக போடும்போது நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். வெந்தயம் வெடிச்சிருச்சு. நம்ம வெங்காயத்தை சேர்த்துடலாம். கூடவே கருவேப்பிலை சேர்த்துடலாம். இது நல்லா வதங்கணும். வெங்காயம் நல்லா வதங்கிருச்சு. ஒரு சின்ன எலுமிச்சம்பழ அளவு புளி ஊற வச்சு கரைச்சி எடுத்து வச்சுருக்கேன். வடிகட்டி எடுத்துக்கோங்க. அதை இதில் சேர்த்துக்கலாம். புளி வந்து உங்களுக்கு தேவையானது போட்டுக்கோங்க. புளி எவ்வளோ போடுறோமோ அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம காரமும் அதிகமாக சேர்க்க வேண்டி வரும். இப்போ இது கூட போட வேண்டிய மசாலாலாம் சேர்த்து விட்டுருலாம். மிளகாத்தூள், குழம்பு மிளகாத்தூள் ஒரு 3 ஸ்பூன் எடுத்திருக்கேன். அரை ஸ்பூன் மஞ்சப்பொடி எடுத்திருக்கேன். ஒரு 3 ஸ்பூன் உப்பு எடுத்திருக்கேன். இப்போதைக்கு போட்டுடலாம். அப்புறம் வந்து உப்பெல்லாம் சரி பார்த்துட்டு, காரம் உப்பெல்லாம் சரி பார்த்துட்டு திரும்ப எல்லாத்தையுமே போட்டுக்கலாம். இப்போதைக்கு கொஞ்சமாக போட்டுட்டு இது குழம்பு கொதிக்கட்டும். அப்புறமா செக் பண்ணிவிட்டு அப்புறம் தேவைன்னா போட்டுக்கலாம். இதை நல்லா கலந்து விட்டு குழம்பு நல்லா சுண்டி வருது. இப்போ வந்து மிளகு சீரகம் வறுத்து வச்சுருந்தோம், அதை வந்து நம்ம மிக்சியில் போட்டு நான் நுணுக்கி கொண்டு வந்திருக்கேன். இதை இதில் சேர்த்துக்கலாம். மிளகாத்தூள் கம்மியாகவே போட்டுக்கோங்க. இந்த மிளகு சீரகத்தில் காரம் இருக்கும். இந்த காரம் தான் நம்மளுக்கு உடம்புக்கு நல்லது. இதை போட்டு தான் நம்ம குழம்பு பண்ணணும். மிளகாத்தூளை வந்து கொஞ்சம் கம்மியாகவே போட்டுக்கணும். இப்போ வதக்கி வச்சுருந்த பூண்டையும் இதில் போட்டுக்கலாம். இந்த குழம்பு வந்து திக்காக நான் ஒரு பேஸ்ட் மாதிரி நல்லா அழகாக வரணும். ரொம்ப தண்ணியாக இருக்கக்கூடாது. இந்த புளிக்காய்ச்சல் நம்ம பண்ணுவோம் இல்லைங்களா சாதம் கிண்டுறதுக்கு, அந்த பக்கம் வரணும். அப்போ தான் நல்லாயிருக்கும். ஒரு கரண்டி போட்டாலே போதும், ஒரு தட்டு சாதத்துக்கு சரியாக இருக்கும். அப்படி இருக்கும் இது. குழம்பு நல்லா கொதிச்சு வருது. இந்த சமயத்தில் ஒரு ஸ்பூன் வெல்லம் போட்டுக்கணும். அப்போ தான் அது டேஸ்ட் நல்லா வரும். பூண்டெல்லாம் ஏற்கனவே வதக்கி போட்டாச்சு, அதனால் சீக்கிரமாகவே குழம்பு ரெடி ஆகிடும். பெருங்காயம் இப்போ போட்டு கொஞ்சம் நிறையாவே போடுங்க இந்த குழம்புக்கு பெருங்காயம். அப்போ தான் அது வயிற்றை சுத்தம் பண்ணும், வயிறெல்லாம் சுத்தமாகும், வாயுவெல்லாம் எடுத்துரும். குழம்பு நல்லா நல்லா மேலே வந்து நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வந்து ரெடி ஆயிடுச்சு. இதுதான் இதோட பக்குவம். இப்படி எடுத்துக்கணும். இது வந்து சின்ன பசங்கள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் யார் வேணால் சாப்பிட்லாம். இது சாப்பிடும்போது நல்ல செரிமான சக்தி வரும், வயிறு ஃப்ரீயாக இருக்கும், மந்தமாக இருக்கிற வயிறெல்லாம் நல்லா பசிக்க ஆரம்பிச்சிரும். இதை வந்து வாரத்தில் ஒரு நாள் செஞ்சு சாப்பிட்டா போதும். இது டூர் போனால் கூட எடுத்துகிட்டு போகலாம். இது சப்பாத்திக்கெலாம் தொட்டுக்கலாம், கெட்டே போகாது. இது ரொம்ப நாளைக்கு வச்சிருக்கலாம். இது ஃப்ரிட்ஜில் வைக்காமையே வெளியிலேயே நல்லாயிருக்கும். இப்போ நம்மளோட பூண்டு மிளகு குழம்பு சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இதை உங்கள் வீட்டில் கண்டிப்பாக செஞ்சு பாருங்கள். ரொம்ப நல்ல ரெசிபி. இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்தா என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானே அழுத்திக்கோங்க. இந்த குழம்பு எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட்லேயும் சொல்லுங்கள். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இவ்வளோ நேரம் என்னோட வீடியோவை பார்த்தா எல்லாருக்குமே நன்றி. Thank you.